வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நீங்க சென்ற பதிவுல மேஷ லக்னத்தை பத்தி பேசியிருந்தீங்க. இன்றைய கேள்வி, ரிஷப லக்னக்காரர்கள் நான் ஒரு ராஜா மாதிரி வாழணும், ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலா இருக்கணும் என்னோடது அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
மேஷ லக்னத்துக்கு சொன்னேன். இப்போது அதை தொடர்ந்து ரிஷப லக்னக்காரர்கள். ரிஷப லக்னக்காரர்கள் ஒரு பிடிவாத குணம் கொண்டவர்கள் என்பதை தெளிவாக நம்ம நிறைய ஜாதகத்தில் நம்ம பார்க்க முடியும். ரிஷப லக்னக்காரர்கள் அனைவருமே காதல் வயப்படுவாங்க. இந்த நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒருத்தவங்க காதல் வயப்படவில்லை என்றால் ஆச்சரியம். ரிஷப லக்னத்தில் பிறந்து ஒருத்தவங்க காதல் வயப்படவில்லை என்றால் ஆச்சரியம். இயற்கையாகவே ரிஷப லக்னத்திற்கு கலை மேலே அதிக ஆர்வம் இருக்கும், இசை மேலே ஆர்வம் இருக்கும், டிராயிங் மேலே. இப்போது ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒரு குழந்தை சின்ன வயசில் நல்ல டிராயிங் வரையும். பாட்டு கேட்குறத கூட எப்படி கேட்பாங்கன்னா, இந்த இந்த பாட்டு வராமல் வெறும் பிஜிஎம் சவுண்டில் வரக்கூடிய ஃப்ளூட் மியூசிக்கு, வீணை மியூசிக்கு, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு அதிக ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது என்னென்னா, அவங்க நினைக்கிறத தான் நடத்தணும். இந்த ரிஷப லக்னக்காரர்கள் அவங்க நினச்சதை தான் நடக்கும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் அவங்க ஒருபோதும் தலை வணங்குவதில்லை ரிஷப லக்னம். ஏன்? லக்னாதிபதியாகிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்சம். ஆலயங்கள், ஆலய வழிபாடு, இறை நம்பிக்கையெல்லாம் இயற்கையாகவே ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரத்தத்தில் ஊறி இருக்கும். ஒரு ரிஷப லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஆன்மீக சிந்தனை தான். கட் கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, சின்ன வயசில் பள்ளியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜெயிக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னமாக இருக்கும். ரிஷப லக்னக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்தோன்னா, ஐந்தாம் இடம் என்பது காதல், ஐந்தாம் இடம் என்பது மனம், ஐந்தாம் இடம் என்பது தன்னுடைய விருப்பம். இதை விட்டுட்டு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுடைய விருப்பத்துக்கு தலை வணங்கினால் ரிஷப லக்னம் ஜெயிச்சிரும். ரிஷப லக்னம்னா சொல்லணும்னா, எனக்கு செட்டானதான் நான் செய்வேன், எனக்கு பிடிச்சாதான் நான் செய்வேன், நான் இப்படி தான், நான் யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன், இப்படியெல்லாம் ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணுற ஒரு லக்னம் ரிஷப லக்னம். கொஞ்சம் விட்டுட்டு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சொல்கிறத கொஞ்சம் காதலை வாங்கி கொஞ்சம் கேட்டுக்கிட்டாங்கன்னா உண்மையிலே ரிஷப லக்னக்காரர்கள் ஜெயிச்சிருவாங்க. ரிஷப லக்னக்காரர்கள் கலைகளில் கை தேர்ந்தவர்கள். ஒரு ஜோதிடராகவோ, வாஸ்து நிபுணராகவோ, நியூமராலஜிஸ்டாவோ, ஒரு ஆர்டிஸ்டாவோ, ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவராகவோ ரிஷப லக்னக்காரர்கள் ஒரு துறையை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அவங்கள அடிச்சுக்க முடியாது, வேறு லெவலில் இருப்பாங்க. ஏன்? இயற்கையாகவே அவர்களுக்கு அந்த கலைகள் என சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல போய் லக்னாதிபதி நீச்சமாக இருக்கும். ஆனால் அதே இடத்தில் ஆப்போசிட்டில் சொல்கிறவங்க பேச்சை கேட்டால் கொஞ்சம் கேட்டால் போதும், கொஞ்சம் ஒரு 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 துளி அளவு கேட்டால் ரிஷப லக்னக்காரர்கள் ஜெயித்து விடுவார்கள். ஏன்? லக்னாதிபதி சுக்கிரன் பதினோராம் இடத்திலே உச்சம். பதினொன்று என்பது என்ன? ஏழு என்பது நமக்கு எதிரே உள்ள நபர், நமக்கு எதிரே உள்ள சமுதாயம்.
ஏழுக்கு ஐந்து என்பது பதினொன்று. அப்போது நம் எதிராளியுடைய எண்ணத்தை நிறைவேற்றினால் லக்னாதிபதி உச்சமடைவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பதினோராம் இடம் வேலை செஞ்சிச்சுன்னா ஜாதகர் ஜெயிச்சிருவார். எப்பெல்லாம் ரிஷப லக்னக்காரர்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்குறாங்களோ அப்பெல்லாம் அவங்க வாழ்க்கையில் வெற்றி. ஆனால் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதை மட்டும் கேட்க மாட்டாங்க, மற்றது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ரிஷப லக்னம்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, மற்ற எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், ஆனால் நான் என்னுடைய ஆப்போசிட் பர்சன் சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பிடிவாத குணத்தில் இருக்கும் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய லக்னாதிபதி ஐந்தாம் இடத்திலே நீச்சமாகிறார், பதினொன்றாம் இடத்திலே உச்சமாகிறார். அப்போ பதினோராம் இடத்தை உச்சத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்றால் பதினாறாம் இடத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். பதினோராம் இடம் என்பது ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம். ஏழு என்றால் உங்கள் எதிரே உள்ள நண்பர், ஐந்து என்பால் அவருடைய எண்ணம், அவருடைய எண்ணம் தான் உங்களை வெற்றி பெற வைக்குமே என்று உங்களுடைய சுய எண்ணம் உங்களை நீச்சத்தில் தான் கொண்டு போகும். இது பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயத்தை நான் ரொம்ப சுருக்கமாக சிம்பிளாக சொல்லியிருக்கேன். அஸ்ட்ராலஜியில் எவ்வளோ பெரிய ஒரு விளக்கத்தை நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கோம். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு ரிஷப லக்னக்காரர்கள் பிடிவாத குணத்தை, வீண் பிடிவாத குணத்தை விட்டுறணும். எப்போ விடுறாங்களோ அன்றைக்கி அவங்க வாழ்க்கையில் வெற்றி. அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் தான் பிடித்த முயலுக்கு மூணு காலம் சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த ரிஷப லக்னம் மட்டும் முயலுக்கு காலே கிடையாது, ஊர்ந்து தான் போகும்னு சொல்லுவாங்க. இதுதான் இவங்க கிட்ட இருக்க பெரிய டிராபேக். ஏன்னா இது அவங்களுக்கு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ. அவங்களுக்கு ஒரு சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும். என்றைக்குமே தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் தான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாகவே நீங்கள் ஒரு ஆறாம் நம்பரில் பிறந்தவங்க, இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்க எடுத்து பாருங்கள், ஒரு பதினைந்தாம் தேதி பிறந்தவர்கள்லாம் தன்னை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்வாங்க. தன்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க லைஃப் வந்து அவங்களா தடுக்கி விழுந்து எழுந்து வந்து அவங்க லைஃப் அவங்களா லீட் பண்ணுற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ரிஷப லக்னமும் அப்படி தான். ஏன் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பதால் தான் அவங்க காலபுருஷனுக்கு இரண்டாம் லக்னத்தில் பிறக்கிறாங்க. பொருளாதாரத்தில் என்றைக்குமே ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கும். மணி மைண்டட். வாழ்க்கைன்னு ஒன்று வாழ்ந்தால் அது பணத்துக்காக தான். நல்லா செட்டில் ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். வீடு வண்டி வாகனங்கள் மேலே அதிக பற்று இருக்கும். ஸோ ரிஷப லக்னக்காரர்கள் நீங்கள் நினச்சதை ஜெயிக்கணும்னா ஆப்போசிட்டில் இருக்கிறத சொல்கிறத கேட்டுட்டா போதும். அங்கே ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா உங்கள் லைஃப் அன்னைக்கு தான் கீழே விழ ஆரம்பிக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே பிளேஸ் ஆகிருக்காரோ அந்த இடத்தை நோக்கி நீங்கள் ஓடணும். ரிஷப லக்னத்தில் பிறந்துட்டீங்க, சுக்கிரன் வந்து பத்தில் இருக்காருன்னா நான் என்ன சொல்கிறேன், ஆப்போசிட்டில் இருக்கவங்க பேச்சை நீங்கள் கேட்கணும். பத்தில் சுக்கிரன், இப்போ வேலையில் உங்கள் பாஸ் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். இப்போ ஏழில் சுக்கிரன், ரிஷப லக்னம் ஏழில் சுக்கிரன், மனைவி சொல்கிறத கேட்கணும், கணவன் சொல்கிறத கேட்கணும். ரிஷப லக்னம் நாலில் சுக்கிரன், அம்மா சொல்கிறத கேட்கணும். ஏன் ஆப்போசிட் அப்படின்னு எடுக்கும்பொழுது எல்லாருமே ஏழாம் இடத்துல வந்துடுவாங்க. இப்போ அம்மானா நாலு, தந்தைனா ஒம்பது, இப்படிலாம் நம்ம பிரிக்கிறோம். பொதுவாக நம்ம பேசும் பொழுது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேச்சை நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி தான் நிலையான வெற்றியாக இருக்கும். ஆர்கியூமெண்ட் தயவு செய்து பண்ணாதீர்கள். அந்த ஆர்கியூமெண்ட் உங்களுக்கு பாதகத்தை விளைவிக்கும், சாதகத்தை விளைவிக்காது என்பதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுதான் ரிஷப லக்னத்தின் பிறவி பலன், பிறவி சூட்சம்னு கூட நம்ம சொல்லலாம்.
ரொம்ப அருமை சார். ரிஷப லக்னக்காரர்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றிகள்.
நன்றி.